ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி நாற்பத்தி எட்டாவது தலைப்பு, ஸ்நான வகைகள் தொடர்ச்சி. வாழ்க்கை அம்சங்களில் இண்டு இடுக்கு விடாமல் பல் தேய்ப்பதிலிருந்து ஆரம்பித்து புத்திரோத்பத்தி பண்ணுவது, ஒரு பிரேதத்தை டிஸ்போஸ் பண்ணுவது உள்பட இது சின்னது, இது பெருசு, இதுதான் ஆத்மார்த்தமானது, இது லோக சம்பந்தமானது என்று பிரிக்காமல் எல்லாவற்றையும் ஆத்ம சம்பந்தமாக்கி கணக்கில்லாமல் ஆச்சார விதிகளை கொடுத்திருக்கிறது. ஸ்நானம் என்று ஒன்றை எடுத்துக்கொண்டால் அதில் இவ்வளவு வகை சொன்னேன். அதற்கு முதலில் தூர்வை, மிருத்திகை முதலியவற்றை தரித்து கொள்ள வேண்டுமென்று முன்னே சொன்னேன். ஸ்நானம் செய்வதற்கு இன்னும் அநேக ரூல்கள் இருக்கின்றன. வெளி சுத்தத்துக்கு மாத்திரமென்றால் அழுக்கு போக நன்றாக தேய்த்து குளித்தால் மட்டும் போதுமென்று விட்டுவிடலாம். உள் சுத்தத்துக்கும் ஆனதால் நமக்கு தெரியாத, புரியாத, பிடிக்காத கூடத்தான் ரூல்களையும் இப்படி சுத்தியான ரிஷிகள் கொடுத்துள்ள சாஸ்திர பிரகாரம் ஃபாலோ பண்ண வேண்டும். உதாரணமாக, ஒரு ஆற்றிலே ஸ்நானம் செய்யும்போது பிரவாகத்துக்கு அபிமுகமாக, அதாவது நீரோட்டம் எந்த பக்கமாக போகிறதோ அந்த பக்கத்துக்கு எதிராக நின்று கொண்டு ஸ்நானம் பண்ண வேண்டும். குளத்தில் ஸ்நானம் செய்யும்போது அதன் ஓட்டம் எந்த பக்கம் போனாலும் அதை கவனிக்காமல் சூரியனுக்கு அபிமுகமாக, அதாவது சூரியனை பார்க்க நின்று கொண்டு குளிக்கணும். கிரகணம், ஆசௌச்சம் அதாவது சாவுத்தீட்டு, சூதகம், பிரசவத்தீட்டு முதலியவற்றில் அஸ்தமனத்துக்கு அப்புறம் குளத்தில் ஸ்நானம் செய்ய நேர்ந்தால் எப்படி சூரியனுக்கு அபிமுகமாக பண்ணுவது? இம்மாதிரி விஷயங்களை கூட சாஸ்திரக்காரர்கள் யோசித்து ராத்திரியில் தடாக ஸ்நானம் செய்கிறவர்கள் கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் பார்த்து செய்ய வேண்டுமென்று வைத்திருக்கிறார்கள். அகத்தில் கிணற்றடியில் பாத்ரூமில் மொண்டு விட்டு கொண்டு ஸ்நானம் பண்ணுகிறவர்களும் கிழக்கு பார்க்கவே பண்ண வேண்டும். பொதுவாக எந்த கர்மாவுக்குமே எடுத்தது கிழக்கு, பித்ரு கர்மாவுக்கு மட்டும் தெற்கு. எந்த திக்கை பார்த்து பண்ணணும்? எப்படி உட்காரணும்? பத்மாசனத்திலே தியானம், சப்பளாம் கொட்டி கொண்டு மற்ற காரியங்கள், ஆச்சமனம் பண்ணும்போது குந்திக் கொண்டு கையை எப்படி வைத்து கொள்ளணும்? சங்கல்பத்தின் போது தொடையில் வலது உள்ளங்கையை இடது உள்ளங்கைக்கு மேலே, பிராணாயாமத்தில் மூக்கின் இன்ன பக்கத்தை இன்ன விரலால் பிடித்து கொள்ளணும் என்பது, ஆச்சமனத்தில் எந்த விரலை மடக்கி எந்த விரலை நீட்டணும் என்கிறது. இப்படி அநேகம்.
ஒவ்வொன்றுக்கும் அளவு. ஆச்சமனத்துக்கு உளுந்து முழுகுகிற அளவு ஜலம், தர்ப்பணத்துக்கு ஒரு மாட்டுக்கொம்பு பிடிக்கிற அளவு ஜலம், கோஸ்ருங்க பிரமாணம் என்று இருக்கிறது. கையில் இடுக்கிக் கொள்ள, கீழே போட்டுக்கொள்ள எத்தனை தர்பை, தர்ப்பணத்துக்கு எத்தனை எள்ளு, ஹோமத்துக்கு ஆஜ்யமோ நெய்யோ ஹவிசோ என்ன அளவு, எந்தெந்த வஸ்துவை எந்தெந்த பக்கம் பார்த்து வைக்கணும் என்று ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டாக, மைன்யூட்டாக, எலாபரேட்டாக, அம்சம் அம்சமாக, நுணுக்கமாக, விஸ்தாரமாக ஆச்சார விதிகளை சாஸ்திரங்கள் சொல்கின்றன. பழகினால் இத்தனையும் சுலபத்தில் வந்துவிடும். முடியுமா என்று மலைத்தால்தான் மலைத்து கொண்டே நிற்கும்படி ஆகும். ஒரு காரை ஓட்டுவது என்றால் எத்தனை தினுசு! ஸ்விட்ச், பிரேக், கேரை பழக்கத்திலே சரளமாக கையாள முடிகிறது. அனுபவஸ்தர்களான ஸ்ரௌதிகள் ஒரு யஜ்ஞத்தை பண்ணும்போது எப்படி டக்கு டக்கு என்று அத்தனை விதிகளின்படியும் அனாயாசமாக பண்ணி கொண்டு போகிறார்கள் என்று பார்த்தால் தெரியும். ஈடுபாடு இருந்துவிட்டால் எதுவும் முடியும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.